Hi friends, welcome to another video. April 22nd, 2025 இந்தியாக்கே வந்து ஒரு கருப்பு தினம்னு நம்ம சொல்லலாம். ஒரு துயரமான ஒரு நாள். இந்தியன்ஸ் 26 பேர் வந்து துடி துடித்து இறந்து போயிருக்காங்க தீவிரவாத தாக்குதல்னால. 26 பேரையுமே வந்து சுட்டு தள்ளியிருக்காங்க தீவிரவாதிகள். இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Jammu and Kashmir இல் தான் நடந்திருக்கு. உலகமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க, உற்று நோக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு விஷயத்தை பற்றி. நிறைய நாட்டு தலைவர்கள் வந்து கண்டனமும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த 26 பேரும் வந்து டூரிஸ்ட் சுற்றுலாக்கு வந்து Jammu and Kashmir போயிருக்காங்க. எதுவுமே அறியாத அப்பாவிகளை வந்து கொன்று இருக்காங்க. அந்த 26 பேரில் 24 பேர் வந்து இந்தியன்ஸு, ஒரு நபர் வந்து நேபாளத்தை சேர்ந்தவங்க, ஒருத்தர் வந்து வெளிநாட்டை சேர்ந்தவர். ஆக்சுவலாக எங்கே நடந்துச்சு, என்ன மாதிரியான சம்பவம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியும். பட் அதை நான் வந்து சுருக்கமாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிவிட்டு இப்போ என்ன லேட்டஸ்ட் தகவல் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ Jammu and Kashmir நம்ம எடுத்துக்கிட்டாவே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். ரொம்ப சீனிக்காக இருக்கும். ஒரு சைடு வந்து மெடோஸ், இன்னொரு சைடு வந்து க்ரீனரிஸ், ரொம்ப சூப்பர்பான கிளைமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இடம் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணி Jammu and Kashmir வந்து விசிட் பண்ணுவாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பகுதியிலேருந்து டூரிஸ்ட் வந்து Jammu and Kashmir போய் அதை விசிட் பண்ணுவாங்க அந்த இடத்த. காஷ்மீரில் Pahalgam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பைசாரன் மெடோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். அது வந்து ரொம்பவே ஒரு அழகான ஒரு இடம். அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு, ஒரு பைன் ஃபாரஸ்ட் வந்து இருக்குது. அந்த ஒரு ஃபாரஸ்ட் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் வந்து இந்தியன் ஆர்மி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டே வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அந்த தாக்குதல் நடந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பகுதியில் 40 டூரிஸ்ட் வந்து இருந்திருக்கிறாங்க. 26 பேர் வந்து சம்பவ இடத்துல வந்து உயிரிழந்திருக்காங்க. அண்ட் அது போக 17 பேர் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அங்கேருந்து தப்பிச்சாங்கல்ல சர்வைவர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க வந்து அங்கே என்ன மாதிரி சுச்சுவேஷன் நடந்துச்சு, அவங்க எங்கே எப்படி ஷூட் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து மீடியாவுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு இஸ்லாமிக் ஒரு ப்ரேயரை வந்து சொல்ல சொல்லியிருக்காங்களாம். அதை கரெக்டாக யாரை சொல்லலையோ அவங்கள கரெக்டாக பார்த்து ஷூட் பண்ணியிருக்காங்களாம், ஹெட் ஷாட் பண்ணியிருக்காங்க. ஸோ 4 தீவிரவாதிகள் வந்து இந்தியன் ஆர்மி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரொம்பவே ஹெவி ஆர்ம்டோட அவங்க வந்திருக்காங்க. அதாவது நிறைய துப்பாக்கிகள், AK-47 அதெல்லாம் கையில் கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு. இனிஷியலாக அந்த டூரிஸ்ட் வந்து இந்தியன் ஆர்மி ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ஓகே இந்தியன் ஆர்மி தான் வந்திருக்காங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க. பட் அவங்க எல்லாரையுமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ஸு, லேடிஸு, சில்ட்ரன்ஸுன்னு சொல்லிட்டு 3 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. ஜென்ஸ் தனியாக நில்லுங்க, லேடிஸ் தனியாக நில்லுங்க, குழந்தைங்க தனியாக நில்லுங்கன்னு சொல்லிட்டு பிரித்து வச்சுட்டு ஒரு ஒருத்தரே கூப்பிட்டு கரெக்டாக அந்த இஸ்லாமிக் ப்ரேயரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதை சொல்ல தெரியாதவங்களை வந்து ஹெட்ஷாட் பண்ணியிருக்காங்க in front of their family. அதாவது கல்யாணம் ஆகி ஒரு 10 நாள் தான் ஆகுது, ஒரு ஹனிமூன் ட்ரிப்பு மாதிரி ஒரு கப்புள்ஸ் வந்து போயிருந்திருக்கிறாங்க. அங்கே ஒய்ஃப் முன்னாடியே வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து சுட்டு கொன்று இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து அந்த ஃபியூனரலில் அழுகிறத வந்து இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வைரலாக பரவிட்டு இருந்தது. எவ்வளோ ஒரு துயரமான ஒரு விஷயம். அப்பாவிங்க ஒரு ட்ரிப்பு போகலான்னு நினச்சி போன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சுட்டு கொல்லப்படுவாங்கன்னு யாராவது யோசிச்சிருப்பாங்களா? இந்த தீவிரவாத தாக்குதலை வந்து யார் இப்போ பொறுப்பேற்றிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன மிலிட்டன் குரூப். அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்மால் மிலிட்டன் குரூப்பை வந்து யார் லீட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஷ்கர் இ தொய்பா அவங்க தலைமையில் தான் வந்து இந்த தாக்குதலானது நடந்திருக்கு. லஷ்கர் இ தொய்பானா அது வந்து ஒரு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு. அவங்க தான் வந்து இதுக்கு இன்டிமேஷன் கொடுத்து இவங்களை வந்து பண்ண சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது ரா டிபார்ட்மெண்ட், அதாவது இந்திய உளவுத்துறை வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் இது வந்து அன்அஃபிஷியலாக தான் வந்து சொல்கிறாங்க, மறைமுகமாக தான் வந்து நமக்கே வந்து சொல்கிறாங்க இந்தியன் கவர்மெண்ட். Because இந்த ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக இப்போ சொல்ல மாட்டாங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்கார் இந்த தாக்குதலை கண்டித்து. அவர் மட்டும் இல்லை, நிறைய கட்சிகள் வந்து இதை எதிர்த்து இப்போ நின்றுட்டு இருக்காங்க. கவுண்டர் Attack வந்து பாகிஸ்தானுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்போம் அப்படிங்கிறதுல வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இந்த பஹல்காம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இந்த பைசாரன் வேலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்னு சொல்கிறாங்க. It is also called as mini Switzerland அப்படிங்கிறாங்க. இப்போ தான் காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா அந்த டூரிசம் அப்படிங்கிறது வந்து பூமாக ஆரம்பிச்சது. 2024 மட்டும் 3 மில்லியன் பீப்புள் வந்து டூரிஸ்டாக அங்கே போயிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், அதாவது இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காஷ்மீரிஸ் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எங்களை நம்பி இங்கே வராங்க, சுற்றுலாவுக்கு வராங்க. அதனால எங்களோட வாழ்வாதாரம் வந்து இப்போ நல்லா இருக்குது. டூரிஸ்ட் நிறைய பேர் வந்தால் தானே அவங்களோட ப்ராடக்ட்ஸ் அவங்க சேல் பண்ண முடியும். அண்ட் ஆல்சோ அவங்க வந்து ஒரு கைடாவோ இல்லை அவங்களோட பிளேசஸ்க்கு வந்து விசிட் பண்ணுறப்போ நம்ம நிறைய விஷயங்கள் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுவோம். ஸோ அவங்களோட லைஃபுக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு இந்த டூரிசம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒரு Attack அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து இப்போ காஷ்மீருக்குள்ளே போகவே மாட்டாங்க. Because எதிர்பாராத விதமாக டூரிஸ்ட் மேலேயே இந்த Attack ஆனது நடந்திருக்கு அப்படின்றப்போ யாருமே வந்து ஒரு நம்பி சந்தோஷமாக வந்து அந்த இடத்துக்கு இனிமேட் போகவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. அங்கேருந்து நிறைய பேர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பார்ட்ஸுக்கு வந்து எப்படி வந்து சேர்றதுன்னு தெரியாத அளவுக்கு வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக இருக்குது, ரயில்வேஸும் வந்து ஃபுல்லாக இருக்குது, பஸ்ஸு சேவைகளும் அங்கே வந்து அவ்வளோவா இல்லை towards various parts of India. So அப்படி இருக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய டூரிஸ்ட் எல்லாமே வந்து ரொம்பவே ஒரு பேனிக்கான சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த சம்பவமானது நடந்தப்போ நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் ஒரு பயணத்தில் இருந்தார். அந்த பயணத்தை வந்து கட் ஷார்ட் பண்ணிவிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் கேள்விப்பட்டோன்னே வித்தின் ஃபியூ ஹவர்ஸில் வந்து அவர் இந்தியா ரீச் ஆகி இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்து இப்போ வந்து ஃபுல் ஃபோர்ஸில் இருக்கார். அடுத்து என்ன செய்வார் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆளுங்கட்சி மீட்டிங் ஆனது வந்து இப்போ 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அனைத்து கட்சிகள் மீட்டிங் அது நடந்துட்டுருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்காக காஷ்மீரில் இருக்கிற மக்களோட பாதுகாப்பை பற்றியுமே வந்து இந்த மீட்டிங்கில் வந்து இப்போ டிஸ்கஷன் ஆனது நடந்துட்டுருக்கு. அண்ட் அது போக வந்து காங்கிரஸ் கட்சியுமே வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ உலக அளவில் வந்து இந்த ஒரு சம்பவமானது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கொடுத்துருக்கு. 2008 மும்பை Attack அப்புறம் ஒரு பெரிய விதமான ஒரு தீவிரவாத தாக்குதலானது வந்து 22ஆம் தேதி ஏப்ரல் 2025 வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. நம்ம ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் எங்கே தாக்குதல் நடந்திருக்கோ அந்த இடத்துக்கே போய் அந்த விசாரணையானதை வந்து மேற்கொண்டார். அண்ட் அது போக வந்து பார்த்தீங்கன்னா யூகே பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களாக இருக்கட்டும், நிறைய நாட்டு தலைவர்களாக இருக்கட்டும், இந்த ஒரு தாக்குதலுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தாக்குதல் ஆக்சுவலாக எதுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2019 வந்து Jammu and Kashmir வந்து ஒரு யூனியன் பிரதேசம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு டெரிட்டரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் பாகிஸ்தானுக்கு என்னன்னா Jammu and Kashmir வந்து எங்களுக்கு தான் சொந்தம், இந்தியாவுக்கு அது சொந்தம் கிடையாது அப்படிங்கிறது தான் அவங்களோட சண்டையே. அதனால தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமே வந்து எப்பவுமே பதற்றமான ஒரு சுச்சுவேஷன்லேயே இருப்பாங்க. எப்பவுமே ஒரு மில்டன் ஆர்கனைசேஷனை வச்சு அடிக்கடி வந்து இந்த மாதிரி தாக்குதலில் ஈடுபடுறதுன்றது வந்து பல வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா இடத்துலையுமே நம்ம இந்தியன் ஆர்மி வந்து சீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ யாருமே அங்கே வந்து போகவே முடியாத சுச்சுவேஷன் தான். ஸோ இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு Jammu and Kashmir இல் இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்களோட நிலமை அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுருச்சு, டூரிசமும் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ எல்லாமே இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. 1960ல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு வாட்டர் ட்ரீட்டியானது வந்து போடப்பட்டுச்சு. அதாவது சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது வந்து போடப்பட்டுருச்சு. அதை வந்து இப்போ தற்காலிகமாக வந்து இந்தியா வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கவங்க வந்து இந்தியாவுக்கு வரத்துக்கும் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் போகிறதுக்கும் வந்து அன்லிமிட்டடாக ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சார்க் எக்ஸம்டட் விசா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த விசாவையுமே வந்து இப்போ இந்தியா வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. யாரும் வந்து பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாது, இந்தியாவிலேருந்து யாரும் பாகிஸ்தானுக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற சுச்சுவேஷனை தான் இப்போ வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. பாகிஸ்தானை சேர்ந்தவங்க யாராவது இந்தியாவுக்குள்ளே வந்திருந்தா 48 மணி நேரத்தில் வந்து இந்தியாவை விட்டு அவங்க வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து வார்னிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த ரொம்ப ஃபேமஸான அட்டாரி வாகா பார்டர் இருக்குல்ல, அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ட்ரியோட அஃபீஷியல்ஸுமே வந்து பரேடு வந்து நடத்துவாங்க. அண்ட் இந்த பரேடில் வந்து அந்த பீட்டிங்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் அந்த வாகா பார்டரில் உட்காந்து நிறைய டூரிஸ்ட் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து கண்டு ரசிப்பாங்கல்ல. அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக வந்து கை கொடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேலே அந்த கொடி இறக்குற அந்த ஒரு பெரிய ஈவெண்ட் ஆனது வந்து நடக்கும், தினைக்குமே நடக்கும். அதை வந்து நிறைய டூரிஸ்ட் வந்து கண்டு ரசிப்பாங்க அந்த வாகா பார்டரில். அதையும் வந்து ஸ்டாப் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு முடிவு எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இமேஜின் பண்ணுறதுக்கு மேலே வந்து நாங்கள் கவுண்டர் ஸ்ட்ரைக் வந்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஒரு பெரிய பிளான் வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து போட்டுட்டு இருப்பாங்க. கவுண்டர் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஏர் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், ஏதாவது வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது பாகிஸ்தான் மேலே. இதை எதிர்த்து பாகிஸ்தானுமே வந்து இந்தியாவுக்கு வந்து அஃபிஷியல் அட்டாக்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் அவங்க செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஷிம்லா அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணியிருக்காங்க. எப்படி இந்தியா வந்து சில அஃபிஷியலான அட்டாக்ஸ் வந்து எடுத்து வச்சாங்களோ அதே மாதிரி பாகிஸ்தானுமே வந்து இந்தியா மேலே அவங்களோட அஃபிஷியல் Attack வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் வந்து அந்த அஃபிஷியல் Attack அப்படிங்கிறது மிலிட்ரி அட்டாக்காக வந்து மாறக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. And Indian border security forces வந்து அந்த சுட்டு வீழ்த்துனாங்கல்ல தீவிரவாதிகளை, அவங்கள கண்டுபிடிக்கிறதுல வந்து ரொம்பவே முனைப்பு காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தீவிரமாக தேடுதல் பணி வந்து நடந்துட்டு இருக்கு அந்த பைன் ஃபாரஸ்ட்டில். இப்போ இந்தியன்ஸை சுட்டு கொன்னுட்டு அந்த பைன் ஃபாரஸ்ட்டில் தான் அவங்க ஒளிஞ்சு இருக்கணும். ஸோ அவங்கள வந்து தேடுதல் பணியிலையுமே வந்து இப்போ பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து துரிதமாக வந்து செயல்பட்டு இருக்காங்க, தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த ஒரு துயரமான சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்தியா வந்து தக்க தண்டனை கண்டிப்பாக கொடுப்பாங்க, அந்த மனசாட்சியே இல்லாத மிருகங்களை வந்து சுட்டு வீழ்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். And for more such videos subscribe to PaulsApp and follow our official Instagram page PaulsApp official. எல்லாருமே வந்து இந்த மாதிரி சண்டையும் சச்சரவும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோவை நான் வந்து முடிக்கிறேன். I see you guys in the next video. Bye.
Spit too quick with a hit my strap.